அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்குறேன்ற பேரில் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க தனியார் நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுக்கு திடீர்னு அரசியல் கட்சிகள் மேலே இவ்வளவு பாசம் வர்றதுக்கு யாருடா காரணம்னு பார்த்தா, அதுக்கு பின்னாடி இருக்க ஆள் தான் நம்மளோட அமலாக்கத்துறை. இத்தனை வருஷமா இல்லாமல் கடந்த 10 வருஷமா மட்டும் திடீர்னு இந்த நிறுவனங்களுக்கு அரசியல் கட்சிகள் மேலே அதீத பற்று ஏற்பட்டு கோடிக்கணக்கில் பணத்தை நன்கொடையாக அள்ளி கொடுக்குற அளவுக்கு பாசம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்சியோட சாதாரண தொண்டனுக்கு இல்லாத பற்றை விட அதிகமான பற்று இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அரசியல் கட்சிகளுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த தேர்தல் பத்திர நடைமுறைக்கு ரெண்டு கண்களாக இருந்தது. ஒன்று அமலாக்கத்துறை, இன்னொன்று SBI bank. தேர்தல் பத்திரங்களை விற்கிறது SBI பேங்கோட வேலை. அவங்க விற்கக்கூடிய தேர்தல் பத்திரங்களை வாங்க வைக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது அமலாக்கத்துறையோட வேலை. போன 13ஆம் தேதி SBI bank எந்தெந்த கம்பெனிஸ்லாம் பத்திரங்களை வாங்கினாங்க, அதை எந்தெந்த அரசியல் கட்சிகள்லாம் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை பெற்றாங்கன்ற விவரத்தை எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுத்துச்சு. அந்த விவரங்கள் எல்லாத்தையுமே அடுத்த நாளே, அதாவது மார்ச் 14ஆம் தேதியே எலெக்ஷன் கமிஷன் அவங்களோட வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த SBI bank பத்திரங்களை யார் வாங்கினா, பத்திரங்கள் மூலமாக யார் பணம் பெற்றாங்கன்ற விவரத்தை மட்டும் கொடுத்தாங்களே தவிர எந்த கட்சிக்கு எந்த நிறுவனம் பணம் கொடுத்தாங்கன்ற விவரத்தை பர்பஸாக மறைச்சு வச்சிருக்காங்க. இதுலேருந்தே நமக்கு தெரியுது SBI பேங்க்கு இந்த தேர்தல் பத்திர நடைமுறைக்கு இன்னொரு கண்ணாக இருக்கிறது. இதில் யார் யாரெல்லாம் அதிக பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏர்டெல்லை நடத்திட்டு இருக்க Bharti groups, Muthoot finance, Mahindra and Mahindra, Bajaj finance, CH Vedanta, ITC and doctor Reddy's. இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபேமஸான கம்பெனிஸ். இவங்க எல்லாருமே கோடிக்கணக்கில் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அதிக மதிப்புள்ள பத்திரத்தை வாங்கினது யார் அப்படின்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த லாட்ரி கம்பெனியோட ஓனர் மார்டின் குரூப்ஸ் தான். இந்த மார்டின் குரூப்ஸோட ஒரு கம்பெனி தான் future gaming and hotel services. இந்த கம்பெனி மட்டும் கிட்டத்தட்ட 1368 கோடிக்கு பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. இதில் குறிப்பாக 2019 ஏப்ரல் 12லேருந்து 2024 ஜனவரி வரைக்கும் உள்ள தேர்தல் பத்திரங்களை வாங்கின டாப் 30 கம்பெனிஸில் குறைஞ்சது 14 நிறுவனங்கள் மேலே மத்திய அரசு அவங்களோட ஐடி ரைடு நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஐடி ரைடு நடந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான், குறிப்பிட்ட நாட்கள்லையோ அல்லது குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளாகவோ இந்த கம்பெனிஸ் எல்லாமே தேர்தல் பத்திரங்கள் வாங்கி கட்சிக்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. தேர்தல் பத்திரங்களை எந்தெந்த நிறுவனங்கள் வாங்கினாங்க, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எந்தெந்த கட்சிகள் நன்கொடை பெற்றாங்கன்ற விவரத்தை மட்டும்தான் SBI கொடுத்துருக்காங்க. SBI பத்திரங்களோட எண்ணை குறிப்பிடவே இல்லை. மார்ச் 14ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் யார் யார் பத்திரங்களை வாங்கியிருக்கா, எந்தெந்த கட்சி பத்திரங்கள் மூலமாக நன்கொடை பெற்றாங்கன்ற விவரத்தை அவங்களோட வெப்சைட்டில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த டேட்டாஸை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில கம்பெனிஸ் மேலே ஐடிஐ ரைடு நடந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அவங்க பத்திரத்தை வாங்கி நன்கொடை கொடுத்தது தெரிய வந்திருக்கு. இதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஆலனாஸ்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு 2 பிரான்ச்சஸ் இருக்குது. Alana sons private limited, Frigorifico Alana private limited. இது ரெண்டுமே ஆலனா குரூப்ஸோட 2 கம்பெனிஸ். இந்த ரெண்டு கம்பெனியும் என்ன பண்றாங்கன்னா மாட்டிறைச்சியை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு கம்பெனிஸ்ல அலனா சன்ஸ்ன்ற கம்பெனி 2019 ஜூலை 9ஆம் தேதி 2 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்காங்க. அதே வருஷம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 1 கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரிகாரிஃபிகோன்ற கம்பெனி 2019 ஜூலை 9ஆம் தேதி 2 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அலனா குரூப்ஸோட இன்னொரு கம்பெனியாக இருக்கக்கூடிய அலனா கோல்ட் ஸ்டோரேஜ்ன்ற நிறுவனம் அதே ஜூலை 9ஆம் தேதி 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த ஆலனா குரூப்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாயை 2019வது வருஷம் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த கம்பெனி மேலே 2019வது வருஷம் ஏப்ரல் மாதம் வருமான வரித்துறை சோதனை நடத்தியிருக்கு. அப்போ இந்த கம்பெனி 2000 கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க. 2019 ஏப்ரல் மாதம் ஐடி ரைடு நடந்திருக்கு. அதே வருஷம் ஜூலை மாசமும் ஆகஸ்ட் மாசமும் 6 கோடி ரூபாய்க்கு இவங்க நன்கொடை கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் 6 கோடி ரூபாயை கொடுத்துட்டு 1994 கோடி ரூபாய்க்கு இவங்க வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க. இந்த 1994 கோடி ரூபாயை கட்டுறது யாரோட வேலை அப்படின்னா பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்மளோட வேலையாக தான் இருக்கு. இப்போ இவங்க வரி ஏய்ப்பு செய்த பணம் எல்லாமே நம்ம மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா திணிக்கப்படும்.